اللهم لك الحمد كله ولك الشكر كله ولك الملك كله ولك الخلق كله بيدك الخير كله إليك يرجع الأمر كله. اللهم إنا نسألك الخير كله ونعوذ بك من الشر كله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم أنت ربنا لا إله إلا أنت خلقتنا ونحن عبيدك ونحن على عهدك ووعدك ما استطعنا ونعوذ بك من شر ما صنعنا ونعوذ بك من شر ما صنعنا ونبوء لك بنعمتك علينا ونبوء بذنوبنا فاغفر لنا فاغفر لنا فاغفر لنا فإنه لا يغفر الذنوب إلا أنت. اللهم إنا نسألك خير المسألة وخير الدعاء وخير النجاح وخير العمل وخير الثواب وخير الحياة وخير الممات. اللهم ثبتنا اللهم ثبتنا اللهم ثقل موازيننا وحقق إيماننا ورفع درجاتنا وتقبل صلواتنا. اللهم إنا نسألك الدرجات العلى من الجنة آمين. எங்களை உறுதிப்படுத்துவாயா, உன்னுடைய தீனிலே எங்களை உறுதிப்படுத்துவாயா, எங்களுடைய தராசுகளை கனமானதாக ஆக்கி வைப்பாயா, நன்மைகளை கொண்டு கனமானதாக ஆக்கி வைப்பாயா, எங்களுடைய ஈமானை உறுதியான ஈமானாக ஆக்கி வைப்பாயா, நிலைப்பாடான ஈமானாக ஆக்கி வைப்பாயா, எங்களுடைய அந்தஸ்துகளை உயர்த்துவாயாக, எங்களுடைய பதவிகளை உயர்த்துவாயாக, நாங்கள் தொழுகின்ற தொழுகைகளை நீ கபூல் செய்தருள்வாயா, சொர்க்கலோகத்திலே மிக உயர்ந்த அந்தஸ்தை எங்களுக்கு நீ தருவாயாக. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபவாத்திஹல் கைர் வ ஹவாத்திமஹு வ ஜவாமிஅஹு வ அவ்வலஹு வ ஆகிரஹு வ லாஹிரஹு வ பாத்தினஹு. அல்லாஹ்வே, நல்ல விஷயங்களுடைய தொடக்கத்தை கேட்கிறோம், நல்ல விஷயங்களுடைய நிறைவை கேட்கிறோம், முழுமையான நல்ல விஷயங்களை கேட்கிறோம், அதனுடைய ஆரம்பத்தை கேட்கிறோம், அதனுடைய கடைசியை கேட்கிறோம், அதனுடைய வெளிப்படையையும் கேட்கிறோம், அதனுடைய அந்தரங்கத்தையும் கேட்கிறோம். யா அல்லாஹ், நல்லதுடைய எந்த பிரிவையும் எந்த கிளையையும் எந்த பாகத்தையும் எங்களுக்கு நீ விட்டுவிடாதே அல்லாஹ், தராமல் முழுமையாக தருவாயாக, அனைத்து நல்லதையும் தருவாயாக. அல்லாஹும்ம இன்னா நஸலுக் கைரமா நாதி வ கைரமா நஃபல் வ கைரமா நஅமல் வ கைரமா பத்தன வ கைரமா லஹர். நாங்கள் எதையெல்லாம் கொண்டு வருகிறோமோ அவையெல்லாம் சிறந்ததாக ஆக்கி வைப்பாயாக. நாங்கள் செய்கின்ற அனைத்தையும் சிறப்பிற்குரியதாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், உடல் ரீதியில் செய்கின்ற அனைத்தையும் உள்ள ரீதியில் செய்கின்ற அனைத்தையும் ஹைரமா அஃஅலு வ ஹைரமா நஃஅலு ஹைரமா நஅமலு. யா அல்லாஹ், நாங்கள் அந்தரங்கமாக யாருக்கும் தெரியாமல் செய்கின்றதையும் நல்லதாக ஆக்கி வைப்பாயாக. சில நேரங்களிலே வெளிப்படையாக செய்கின்றோமே அதையும் நீ நல்லதாக ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் கேட்காததையும் எங்களுக்கு தேவையானதை நீ தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய மாணவர்கள் யா அல்லாஹ், அவர்கள் இங்கே கல்வி பயின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் பெற்றோர்கள் உடல்நிலை சரியில்லாமல் வீட்டில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஹித்மத் செய்ய முடியாமல், அவர்களுக்கு பணி செய்ய முடியாமல் உன்னுடைய தீனை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ், யா அல்லாஹ், இவர்களுக்கு பகரமாக அங்கே அவர்களுக்கு நல்ல ஒரு பிரதிநிதியை ஏற்படுத்தி நல்ல முறையில் அவர்கள் மருத்துவம் செய்து கொள்ள நீ தௌஃபீக் செய்தருள்வாயா. அவர்களுக்கு நல்ல உதவிகளை செய்தருள்வாயா. அவர்களுடைய வியாதியை அதன் காரணமாக பலம் குன்றி விடாமல் உடலில் எதிர்ப்பு சக்தியை கொடுத்து யா அல்லாஹ் சுகமாக வாழ நீ தௌஃபீக் செய்தருள்வாயா. யா அர்ஹமர் ராஹிமீன், யா அக்ரமல் அக்ரமீன், எங்களிலே, எங்களுடைய உறவினர்களிலே, எங்களுடைய தெரிந்த நண்பர்களிலே யாரெல்லாம் சிரமப்படுகிறார்களோ அவர்களின் சிரமங்களை எல்லாம் ஆற்றிடுவாயாக, நீக்கிடுவாயாக. யா அல்லாஹ், விசாலத்தை தருவாயாக, பரக்கத்தை தருவாயாக.
யா அல்லாஹ், பிரச்சனைகளிலிருந்து சிக்கல்களிலிருந்து விடுதலை தந்தருள்வாயா. நாங்கள் வாழுகின்ற நாட்டிலே சுதந்திரமாக நல்ல முஸ்லிம்களாக வாழ தௌஃபீக் செய்வாயாக. எங்களை ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் எங்களை அடக்கி ஒடுக்கி உன்னுடைய தீனின் பிரகாரம் வாழ்வதற்கு முடியாமல் தடையை போட்டுவிடக்கூடிய நிலையை உண்டாக்கி விடாதே அல்லாஹ். அப்படிப்பட்ட அராஜகர்களை, அடக்குமுறைக்காரர்களை யா அல்லாஹ் ஆட்சியில் அமர்த்தி விடாதே அல்லாஹ். ஆட்சியில் நீ அமர்த்திருந்தாலும் எங்களுடைய குற்றங்களின் காரணமாக உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறோம் அல்லாஹ். அவர்களை அகற்றி உன்னுடைய தீன் நாங்கள் பிறந்த நாட்டிலே சுதந்திரமாக பரவ வேண்டும் அல்லாஹ், சுதந்திரமாக செயல்பட வேண்டும் அல்லாஹ். யா அல்லாஹ், நீ எங்களுக்கு தௌஃபீக் செய்வாயாக. உன்னுடைய தீனுடைய ஸ்தாபனங்களுக்கு பாதுகாப்பை தந்தருள்வாயாக. மதரசாக்களுக்கு பாதுகாப்பை தந்தருள்வாயாக. தீனுடைய வேலைகள் செய்பவர்களுக்கு பாதுகாப்பை தருவாயாக. மஸ்ஜிதுகளுக்கு பாதுகாப்பை தருவாயாக. யா அல்லாஹ், உனக்காக உன்னுடைய பொருத்தத்திற்காக எங்களின் முன்னோர்கள் வக்குஃப் செய்துள்ள சொத்துக்கள் யா அல்லாஹ் பள்ளிவாசலுக்கே உரியதாக ஆக்கி வைப்பாயாக. சட்டங்கள் போட்டு திட்டங்கள் தீட்டி யா அல்லாஹ் நீதம் என்கிற முறையிலே அநீதியாக எந்த மதரசாவுடைய சொத்தையும் எந்த மஸ்ஜிதுடைய சொத்தையும் அபகரிக்க வைத்து விடாதே அல்லாஹ். உன்னிடமே நாங்கள் ஒப்படைத்து விட்டோம். தவக்கல்னா அலைக் ஃபவ்வல்னா உமூரனா இலைக். அல்லாஹும்ம ஃபவ்வல்னா உமூரனா இலைக் ஃபதகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா வதுப் அலைனா வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். وصل وسلم على النبي الأمي وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد. يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.